அதான் நாடு நமதே, 40 நமதே. எங்கள் தளபதி வர்றது தான் உண்மை. எங்கள் அண்ணன் தான் வருவார். இது வந்து 100% உண்மை. அவர் வந்து இந்த நாட்டை விட்டு மோடியை தெருத்துறோம். rahul gandhi அண்ணன் தான் வராரு. ஏன்னா அவர் வந்தாருன்னா எல்லாமே நல்லது செய்வார். நகை விலையிலேருந்து, பெட்ரோல் விலையிலேருந்து, காய்கறி விலையிலேருந்து அனைத்துமே வந்து குறையும். இந்த 10 வருஷத்தில் அவர் வந்ததில் இது வரைக்கும் எங்களுக்கு வந்து நல்லது வந்து செய்யலை. அவர் 15,000 வந்து பேங்க்கில் போடுறேன்னு சொன்னார், 15 லட்சம் போடுறேன்னு சொன்னார். அதை போடவே இல்லை. வாயாலே அவர் வடை சுட்டுனே இருப்பார். ஏன்னா அவருக்கு வடை சுட்டே பழக்கம் ஆகுது. அதனால் அது மாற்றம் கிடையாது. அவர் வந்து சொல்கிறதெல்லாம் வந்து செய்கிறதெல்லாம் கிடையாது. அந்த அவருடைய தேவைக்கு அந்த நேரத்தில் என்ன பேசணுமோ அதை பேசிட்டு போயிடுறாரு. அடுத்தது அதை மறந்துட்டு அவர் உல்லாச பயணம் சுற்றுறதுக்கே அவருக்கு கரெக்டாக இருக்குது. அவருக்கு பொதுமக்கள் மீது வந்து எந்த ஒரு பற்றோட கிடையாது. ஆனால் எங்கள் தளபதி அண்ணன் வந்து எங்கள் அப்பாவுடைய சொல்ல கேட்டு இன்னி வரைக்கும் வழி நடத்துகிறாரு. சொல்கிறதையும் செய்கிறாரு, சொல்லாததையும் செய்வார். நாடு நமதே, 40 நமதே. எங்களுக்கு அனைத்துமே சரி. இது வரைக்கும் அவருக்கு நலத்திட்ட உதவிகள், பொதுமக்களுக்கு என்ன தேவையோ, ஆனவங்க ஆவாதவங்க, இந்த கட்சி அந்த கட்சி அதெல்லாம் கிடையாது. பொதுவாக எல்லாருக்குமே 1000 ரூபாய் கொடுக்கறதுலையும் சரி, பஸ்ஸு இலவசமாக பயணம் செல்றதும் சரி, இன்றைக்கி எல்லாமே சலுகை அவர் தான். அதே மாதிரி காலேஜுக்கு வந்து ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்கள் வந்து 7 மணிக்கு ஒரு சீக்கிரமாக கிளம்பி போகிற குழந்தைங்க பசியோடு போவாங்க. ஆனால் எங்கள் தலைவர் செய்தது இது வந்து யாருமே செய்ய முடியாத ஒரு விஷயம் நம்ம வந்து ஸ்டாலின் அண்ணன் செய்திருக்கிறாரு. காலையில் குழந்தைங்க இன்னைக்கு தாய் தகப்பங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு அண்ணன் இருக்கிறாரு, அவர் சாப்பாடு கொடுக்குறாருன்ற நம்பிக்கையில் இன்னைக்கு குழந்தைங்க சீக்கிரமாக போயிடுறாங்க. ஒரு 1 hour லேட்டாக போகிறது இன்னைக்கு முன்னாடியே போகிறாங்க. ஏன்னா அந்த சாப்பாடு 3 வேளையும் அங்கே கொடுக்குறது, 2 வேளையும் அங்கே சாப்பாடு கொடுக்குறாங்க. அந்த ஒரு நம்பிக்கையில் அவருக்கு ஆரோக்கியம் குழந்தைங்களுக்கு கிடைக்குது. இன்னைக்கு தளபதி வந்து பேசக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. அவர் தான் ஜெயிப்பார். அவர் வந்து குறை சொல்ல முடியாது, யாராலையும் முடியாது. ஏன்னா எங்கள் தலைவன் சொல்லிட்டு போனது. இன்னைக்கு அவர் வந்து உறங்கி கொண்டு இருக்கிறாரு. ஆனால் நாங்கள் எங்களுக்கு அங்கே உறங்கி கொண்டு இருந்தாலும் எங்களுக்கு வெற்றி பின்னாடின்னு சொல்லி எங்களுக்கு எப்பவே ஓட்டு போடுற அன்னைக்கே சொல்லிட்டாரு எங்கள் அப்பா, நாம தான் ஜெயிப்போம், நாம தான் வருவோம், நாடு நமதே, 40 நமதே அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் எங்களை வழி நடத்துறது அவரு தான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் அவரு தொடர்ந்து சிஎம்மா வரப்போறதே எங்க தலைவன் தான்.
இல்ல, இருந்தாலும் இப்போ நீங்க மோடி மேல பல்வேறு விமர்சனம் வச்சுக்கல, இருந்தாலும் மோடி தான் இன்னைக்கு முன்னணியில இருக்காரு.
அவர் வந்து ஏங்க அவர் ஃப்ராடுங்க. அவர் நியாயமாவே வரமாட்டாரு. அவரு ஃப்ராடு. அவருக்கு தெரிஞ்சது அதுதான். அவர் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவர் செய்யறது எதுவுமே சரியில்லை. அவர் செய்யறது எதுவுமே சரியில்லை. நியாயத்துல அவர் வரமாட்டாரு. அநியாயத்துல தான் வந்து மோசடி பண்றது தான் அவர் பேர்ல இருக்குது. மோசடின்றது அவர் பேர்ல இருக்குது, அவர் எழுத்துலயே இருக்குது. அப்புறம் அவர் வருவாருன்னா எப்படி வருவாரு? மோசடி பண்ணணும்னு நினைச்சு பாரு. ஆனா எங்க தலைவன் அப்படி கிடையாது. கண்டிப்பா எங்க ஸ்டாலின் அண்ணன் தான் வருவாரு, எங்க சின்னவர் வருவாரு. எங்களை சுத்தி இருக்கிற பொதுமக்களை அரவணைத்து இன்னி வரைக்கும் நடத்துறது எங்க சிஎம் தான். அவர் வந்து இப்ப பாருங்க, ரோட்ல வந்துட்டு இப்ப மோடி வந்தாருன்னா அவர் மோடின்னு சொல்லுவாங்க. ஆனா எங்க சிஎம் ரோட்ல இன்னைக்கு இறக்கி விட்டா எங்க தலைவன் வராரு, எங்க தலைவன் வராருன்றாங்க. மார்க்கெட்ல இப்ப பாருங்க, எடப்பாடியை ரோட்ல மார்க்கெட்ல இறக்கி விட்டா எடப்பாடி யாருன்னு தெரியாது, ஓபிஎஸ்ல யாருன்னு தெரியாது. என் தலைவன் எந்த இடத்துல போய் நின்னாலும் முகம் பளிச்சுன்னு தெரியும். சின்ன குழந்தைங்க கூட 5 பேரை தூக்கி காமிக்குவான். ஏன்னா எங்க அப்பா சொல்லிட்டு போய் அங்க உறங்கி கொண்டு இருக்கிறார். நாம தான் வெற்றி பெறுவோம். சின்ன குழந்தைங்கலேருந்து வயசான முதியோர்லேருந்து நாடும் நமதே 40 நமதே அப்படின்று இன்னைக்கு உறங்கி கொண்டு வெற்றியோடு வாங்க அப்படின்னு அவர் காத்து கொண்டு இருக்காரு. நாங்கள் இப்போ இதை முடிச்சுட்டு அவரோட இடத்துல நாங்கள் போய் பார்ப்போம்.
இல்ல, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு பார்த்தீங்கன்னா இந்த EXIT POLL வந்துச்சு இல்ல, அதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்தியா கூட்டணிக்கு எதிராகவே இருந்துச்சு. ஆனா இப்போ இந்தியா கூட்டணி சாதகமா போயிட்டு இருக்கு.
இல்லை, அதெல்லாம் போய் அதெல்லாம் வந்து ஒரு வதந்தி. DMK தான் நிச்சயம், அதுதான் உறுதி, அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ஐயா வாங்க.
இல்லை இல்லை, அவங்க இல்லை இல்லை இல்லை, நீ அவங்க.
ஆக்சுவலாக இந்திய கூட்டணி தான் ஜெயிக்கும்ன்றது பெரும்பான்மையான கருத்தாக இருந்தது. ஆக்சுவலாக நான் வெஸ்ட்டு சென்னையில் ஐடி எங்களுடைய கருத்து கணிப்புப்படி நாங்கள் அனைத்து மக்களையும் அடித்தட்டு மக்கள்லேருந்து மேல்தட்டு நடுத்தட்டு மக்களை சந்தித்த போது rahul gandhi தான் வரணுன்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருந்தது உண்மை. இப்போ இடையில நீங்கள் எல்லாம் கூட பார்த்துருப்பீங்க, பெட்டிகளை உடைச்சி வாக்குகளை எடுத்து நியூவாக போட்டதெல்லாம் நம்ம எல்லாரும் பார்த்தோம். ஸோ அந்த அளவு தமிழகத்தில் படித்தவர்கள் தந்தை பெரியார் வழியில் வந்ததுனால நாங்கள் யாரும் விடலை, டே நைட்டு அதெல்லாம் பாதுகாத்தோம். ஆகையினால இப்பத்திய தற்போது நிலையை நான் கூட தொலைக்காட்சியில் பார்த்தேன், அதிகபட்சமாக bjp தான் இருக்குது. ஆனாலும் இன்னும் அடுத்த ரவுண்ட்ஸ்லலாம் வரும்போது வரலாம் மேபி அப்படின்றதான்.
நான்காம் கட்டம் ஐந்தாம் கட்ட சுற்றுல மாற வாய்ப்பு இருக்குங்கிறீங்களா?
ஆமாம், அடுத்த வாய்ப்பு இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? ஆந்திர பிரதேஷ்லாம் வந்து அவங்க முன்னாடி வந்திருக்காங்கன்னா, ஆக்சுவலாக ஒரு மாடு கண்ணுக்குட்டி எடுத்துன்னு போனாலே அவங்க படிப்பறிவு குறைந்த மக்கள் கடவுளை பற்றி வழிபடுறதை பற்றி தான் அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இடத்துல அவங்க வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராமபிரானுக்கு ஒரு கோயில் கட்டினாங்க, அது இந்து மதம் அப்படின்ற மாதிரி அறியாமையில் இருக்காங்க. ஆக்சுவலாக நான் வந்து சான்ஸ்கிரிட் PhD, நான் வந்து ஹரே கிருஷ்ணா இயக்கத்தில் இருக்கேன். இருந்தாலும் மக்களுக்கான இது சேவையை யார் செய்யலாங்க அவங்கள தொடரணுன்றதுனால தான் நான் திமுகவில் பணியாற்ற.
இல்ல, நீங்க bjp மேல இவ்வளவு விமர்சனம் வைக்கிறீங்க, இருந்தாலும் அவங்க தானே முன்னிலையில வந்துட்டு இருக்காங்க.
இல்லைப்பா, நான் சொன்ன கருத்து
கிட்டத்தட்ட ஒரு 100 தொகுதி வந்து முன்னுக்கு பின்ன.
நானும் அதை தான் எதிர்பார்த்தேன். என்னோட எதிர்பார்ப்பு படித்த அளவில் அப்படி தான் இருந்தது. அதிகபட்சம் நம்ம வருவோம், நியர்பையில் கூட அவங்கள கொண்டு வரக்கூடாதுன்னு நினச்சோம். ஆனால் இப்போ பார்க்கும்போது அவங்க அதிகமாக இருக்கிறத பார்க்கும்போது என்னுடைய தாழ்மையான கருத்துனா, படிப்பறிவு குறைந்த சில மாநிலங்களில் அவங்க அதிகமாக வந்திருக்காங்கன்றது நான் நினைக்கிறேன், உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
இல்ல, கடை சுற்றுல நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
இல்லை, டெஃபினட்டாக வந்து இந்தியா கூட்டணி வரணும், வரவேற்கணும், வரவேற்போம். நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும். மணிப்பூர் மாதிரி இந்தியா முழுவதும் ஆகிடும் இல்லைங்களா? மணிப்பூரை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இப்போ நாங்கள் வந்து அதை தொடருவோம். அந்த கட்சியை எடுத்து மணிப்பூரில் என்ன நடந்ததுன்றதை பற்றி நாங்கள் தெள்ள தெளிவாக சொல்லுவோம். அதனால் இது வந்ததுன்னா மக்களுக்கு தான் கஷ்டம். இந்தியா கூட்டணி வந்தால் இந்தியா முழுவதும் ஜாதி மத பேதமின்றி வருவாங்க. வேற நீங்கள் எடுங்க.
தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா இப்ப anna arrivalayam வந்து வெற்றியை கொண்டாடிட்டு இருக்காங்க. அண்ணே வாங்க.